நல்லா இருக்கீங்களா? நீ நல்லா இருக்கியாம்மா? ஆ நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேம்மா. எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். வீட்டுல வேற யாருமே இல்லையோ? நீ ரெண்டு பேர் தான் இருந்த மாதிரி இருக்கு. அந்த அம்மாலாம் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் எங்க? குழந்தை எங்க போனா? ம்.
அவங்களுக்கு உடம்பு சரியில்லை நேத்து, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. காலையில எந்தினதுல இருந்து அப்பா வேணும் அப்பா வேணும்னு இவன் ஒரே அடம். அதனால சரின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் தானே போறேன், நானும் அப்படி கூட்டிட்டு போய் காமிச்சிட்டு கூட்டிட்டு வரேன்னு கூட்டிட்டு போயிருக்காங்க. ரேஷ்மாக்கும் ரகுக்கும் எப்பயுமே ஹாஸ்பிட்டல்ல வேலை இருந்துட்டே தான் இருக்கும். எப்ப பாரு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் தான் ரெண்டு பேரும் இருப்பாங்க. ரகு கூட அப்படி இப்படின்னு கொஞ்சனே சரியா வேலை செய்யாம சுத்திக்கிட்டு கிடப்பான். ஆனா ரேஷ்மா எப்பவுமே வேலை வேலை வேலையில தான் இருப்பான்.
ரெண்டு பேரும் வேலை செய்யறாங்கன்னு சொல்ல வேண்டியதானே. அது என்ன, ரகு கூட ஓரளவுக்கு தான் வேலை செய்வாரு, ரேஷ்மாக்கா ரொம்ப வேலை செய்வாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அவரும் வேலை தான் செய்யறாரு. ஒருத்தவங்களை ஏத்தியும் ஒருத்தவங்களை தாழ்த்தியும் பேசணுமா என்ன? அதுவும் வீட்டுக்கு வந்து இப்பதான் அவங்க நம்ம கூட பழகவே ஆரம்பிச்சிருக்காங்க. ஹம், இவங்க குணத்தை பத்தி நம்மளுக்கு தெரியாதா என்ன? நம்மள இது வரைக்கும் மட்டம் தட்டாம பேசிக்கிட்டு இருக்காங்களே, அது வரைக்கும் நல்லது. நம்ம கிளம்புவோம் இங்கிருந்து. இங்க நின்னுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு தான் டென்ஷன் ஆகும். ஏற்கனவே டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க. ஆ சரிங்கம்மா, நீங்க பேசிக்கிட்டு இருங்க. ஆ, உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
வேலை கிடக்கா? என்ன வேலை கிடக்கு உனக்கு அப்படி? ம், எல்லா வேலையும் நான் முடிச்சு வச்சுட்டேன். இதுக்கு மேல மகாராணி என்ன வேலை செய்ய போறீங்க உள்ள போயிட்டு? சொல்லுமா. படுத்து உறங்க போற கதவை சத்திக்கிட்டு, அதுதானே?
அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் ஆரம்பிக்கலையேன்னு. ம் அனு, என்ன நடந்தாலும் ஈவினிங் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. அதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து கிளம்பி போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இங்க வந்து சண்டை போட்டுட்டு போன மாதிரி வேணாம். ஏற்கனவே அம்மா கிட்ட நம்ம சொல்லிட்டே வந்திருக்கோம், அங்க எந்த பிரச்சனையும் நடக்காது அப்படின்னு சொல்லி. இவங்களே ஆரம்பிச்சாலும் நீ அமைதியாவே இரு. இன்னைக்கு ஈவினிங் இங்கிருந்து கிளம்பிட வேண்டியதுதான். ஷோ கடவுளே.
என்னடி கல்லு மாதிரி நின்னுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கா?
ஆ, என்னதத்த?
இல்ல வேலை கிடக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கே, என்ன வேலை?
உடம்பு கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்குமா இருக்கும். என்னம்மா மாசமா இருக்கேன்னு கேள்விப்பட்டேன். எத்தனாவது மாசமா? வயிறே தெரிஞ்சப்பல தெரியல. மூணு மாசம் ஆகுதுமா. ஆ சரிம்மா சரி, சந்தோஷம். வாந்தி மயக்கம் இதெல்லாம் இருக்கம்மா? டாக்டர் கொடுக்குற மாத்திரையெல்லாம் கரெக்டா சரியா வேலை வேலைக்கு எடுத்துக்கிறியா? டாக்டர் கிட்ட போய் கேட்டியாமா குழந்தை எல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லி? இப்பெல்லாம் புதுசு புதுசா கண்டுபிடிக்காமா. என் பையன் தான் சொல்லிக்கிட்டு கிடந்தான், ரெட்டை குழந்தை பிறந்துச்சான். அதுல ஒரு குழந்தைக்கு ஹார்ட் ப்ராப்ளமா, ஒரு குழந்தைக்கு நுரையீரல் ப்ராப்ளமா. கடவுளே, இந்த மாதிரிலாம் புதுசு புதுசா வருதுமா. பிள்ளைக்கு என்னென்னு சொல்லிட்டு இப்பெல்லாம் நவீன மிஷின்லாம் வந்துட்டுல, அதை வச்சு சரியா பாத்துட்டு சரியாம்மா. படிச்ச பிள்ளைக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல, இருந்தாலும் சொல்றேன், தப்பு எடுத்துக்காதம்மா. ஐயோ அப்படிலாம் இல்லம்மா, சொல்லப்போனா நீங்களாச்சும் இப்படிலாம் கேக்குறீங்களே, ஹம், நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி. ஹம், ரொம்ப சந்தோஷமா என்னை பத்தி விசாரிச்சதுக்கு. நல்லது தானே சொன்னீங்க, கரெக்டா ஹாஸ்பிட்டல் செக்கப்லாம் போகணும்னு சொல்லி. கெட்டது எதுவும் சொல்லலையே, இதுல இருந்து தப்பா எடுத்துக்கிறதுக்கு இருக்கு. ஆஹ் சரிங்கம்மா, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, ஆஹ் நான் போறேன்.
எடி சொல்லிக்கிட்டே இருக்கேன், போறேன் போறேன்னு நின்னுக்கிட்டு கிடக்கா.
அத்தை நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க உங்களை பார்க்க வந்திருக்காங்க. நீங்க தான் சொன்னீங்களே காலையிலேயே ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்லி. நான் இங்க என்ன பண்ணணும்? ஆஹ் எனக்குள்ள வேலை இருக்கு, நான் போறேன்.
அதான் என்ன வேலை இருக்கு?
தலை வலிக்குதத்த, கொஞ்ச நேரம் படுத்துட்டு வரேன்.
ம் சரி சரி, அதானே பார்த்தேன். தலைவலி, கைவலி, கால்வலி, வீட்டுல ஆட்கள் எல்லாரும் இருக்கும்போது இந்த வலிலாம் வராது. தனியா இருக்கும்போது, அது என் கூட இருக்கும்போது மட்டும் தனித்தனியா புதுசு புதுசா வந்துரும் இவளுக்கு. போயிட்டு வந்தவங்களுக்கு ஒரு ரெண்டு கப்பு காப்பி எடுத்துட்டு வா.
ரெண்டு கப்பா?
ஆமா, அவங்களுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு. போ.
ஐயோ அம்மா, காப்பிலாம் எதுக்கு, அதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
ராமு தெரிஞ்சா திட்டுவான். காப்பி டீ எல்லாம் குடிக்க கூடாது சக்கரை போட்டுன்னு சொல்லி வச்சிருக்கான். அவன் கோவம் விட்டுருவான். நானே இந்த காப்பியை நிறுத்தணும்னு சொல்லிட்டு தான் இப்ப பச்சை தண்ணியில கடுங்காப்பி போட்டு குடிச்சுக்கிட்டு கிடக்கேன். காப்பிலாம் வேண்டாமா, இஞ்சி தட்டி போட்டு சும்மானே குடிச்சிட்டு வந்தேன். வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தேன். அந்த பிள்ளை தலை வலிக்குன்னு சொல்ற பிள்ளைய வேலை செஞ்சு சொல்லிட்டு இருக்கீங்க. நீ போம்மா, நீ போய் படுத்துக்கோ.
ஐயோ என் மருமவ காப்பி போட்டு எடுத்துட்டு வான்னு சொன்னா எடுத்துட்டு வந்து நின்னே ஆவா. நான் சொல்லியிருக்கெல்லாம் செய்வா. நீங்க அதெல்லாம் ஒரு நேரம் தானே குடிக்கலாம். ஆமா இருங்க, காதுல விழுந்துச்சா அவங்க பால் காஃபி எல்லாம் குடிக்க மாட்டாங்களாம். டிகாஷன் போட்டு கடுங்காப்பி மாதிரி போட்டு கொடுத்துட்டு வா.
அத்தை, நான் காஃபியே ஒழுங்கா போட மாட்டேன், உங்களுக்கு தெரியும்ல. அவங்க வேற ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. கடுங்காஃபிலாம் நான் போட்டதே இல்லை அத்தை, நல்லா இல்லைன்னா.
நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு போடாத சரியா? நல்லா இருக்கும், நம்ம எப்படி போடணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு போய் போடு. பிரியா இருக்கால அவகிட்ட கேட்டு போடு. அதுக்கு நான் அவளையே போட வைக்காத, அவ தலையில பிள்ளை பார்த்துக்கிட்டு கிடக்காவ. புரிஞ்சுச்சா? போ. என்ன
ஒன்றும் இல்லை,
ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு என் மூஞ்சியை பார்த்துக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கா? என் மூஞ்சில எதனா எழுதி வச்சிருக்கா?
என் புத்திய செருப்பாலே அடிக்கணும். ஆ, கிளம்பும் போதே சொன்னாங்க, கேட்டேன்னா அதானே இங்க வரணும்னு குதிச்சேன்ல, என் புத்தியை எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியல. இப்ப காஃபி போடுறது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா போடவே தெரியலன்னு சொல்றேன். அதுவும் வந்தவங்க முன்னாடி. இப்ப நான் அதை போட்டு எடுத்துட்டு வரணும், அவங்க முன்னாடி நான் அசிங்கமா பேசணும். அதுதானே உங்க பிளான் என்ன எனக்கு தெரியாமையே இருக்கு. என்ன பண்றது, அவங்க இருக்காங்கன்னு பாக்குறேன், இல்லைன்னா ஏதாச்சும் கேட்டு விட்டுருவேன். சரி வழியில வாயை முடிக்கிட்டு போக வேண்டியதான்.
என்னடி யோசிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கா? எடுத்துட்டு வரியா இல்ல நானே போவா?
அத்தை எனக்கு போட தெரியாதுன்னு சொல்றேன்ல, நல்லா இல்லைன்னா ஒரு மாதிரி நினைச்சுக்க போறாங்க.
கையில போனை வச்சிருக்கியா? அந்த போனை எடுத்து கடுங்காப்பி எப்படி போடணும் அப்படின்னு இந்த போன்ல வச்சு பார்த்து படம் வச்சு சமைப்பாங்களே அந்த மாதிரி போட்டு எடுத்துட்டு வா போ. இதுக்கு மேல என்னடி பண்ணணும்?
போறேன் அம்மா.
நீங்க என்ன அம்மா அம்மான்னு இருக்கீங்க? எனக்கு அந்த அளவுக்குலாம் ஒன்றும் வயசாகல. உங்களுக்கு தான் பதினெட்டு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தது, எனக்கெல்லாம் அப்பமே குழந்தை பிறந்துட்டு. நீங்க என்ன அம்மா அம்மான்னு ஏதோ என்ன மாமியார் மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு கிடக்கீங்க. இங்க பாருங்க, பேர் சொல்லி கூப்பிடுங்க. என் பேர் தாட்சாயினி. ம்,
இப்ப நான் பார்த்திருக்கேன். அதான் உடனே பேர் சொல்றதுக்கு ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு. இனிமே போக போக தாட்சாயினின்னு கூப்பிட்டுக்கிறேன். பேர் சொல்லி கூப்பிடுறதுல உங்களுக்கு எதுவும் சங்கடம் இல்லைன்னா நான் பேர் சொல்றேன், இல்லைன்னா சம்மந்தின்னு கூட கூப்பிட்டுக்கலாம்.
உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படியே கூப்பிடுங்க. இதுல என்ன இருக்கு?
என் தங்கல, என் செல்லல, இப்ப சாப்பிடலன்னா அப்பா அப்படியே கிளம்பிடுவேன் இங்கிருந்து.
அப்புறம் வீட்டுக்கு சாப்பிட்டு வந்தேன்.
பரவாயில்ல, இங்க கொஞ்சம் சாப்பிடலாம். அப்பா ஊட்டி விட்றல. ம், அப்பாவை பக்கம் தானே வந்தீங்க, அப்ப அப்பாவுக்காண்டி கொஞ்சம் சாப்பிடணும் சரியா? என் தங்கல நீங்க. ஆ, குட் பாய். ஆ, இந்த வாய் சாப்பிடுது தங்கம்.
அப்ப வேண்டாம்.
செல்லம் எப்படி சமத்தா சொல்லப்படி கேட்டு நடக்குது. இதுதான் என் தங்கம். என்னடா சிரிக்கிற?
இப்போ நான் ஊட்டி விடுறேன் உங்களுக்கு.
நீ எனக்கு கூட்டி விடுறியா? அதெல்லாம் வேண்டாம், நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
ஆ, நீங்க மட்டும் நான் சாப்பிட்டு வந்தா சாப்பிடு சாப்பிடு சொன்னீங்க. அப்ப நீங்களும் அப்ப சாப்பிடணும்.
டேய் டேய் வேண்டாம்டா.
அப்ப கை விடுங்க, அப்ப கை விடுங்க.
ரெண்டு பேரும் என்கிட்ட அடி வாங்க போறீங்க, அது மட்டும் எனக்கு கன்ஃபார்ம் தெரிஞ்சுட்டு.
ஏங்க நாங்க என்னங்க பண்ணோம்? நாங்க பாட்டுன்னு சமத்தா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களை டிஸ்டர்ப் கூட பண்ணல. நீங்க என்னன்னா எங்களை அடி பண்றீங்க. ஓ, அப்பாவி ரெண்டு பசங்க கிடைச்சிட்டாங்கன்றதுக்காண்டி இப்படி எல்லாம் எங்களை கொடுமைப்படுத்த கூடாது. ஆமா, நாங்க உண்டு எங்க வேலை உண்டுன்னு இருக்கோம். என்னடா
அம்மா ரொம்ப ரொம்ப மோசம்.
ஹலோ,
சரி, என்னாச்சு? கோவப்படாதீங்க, சொல்லுங்க. ஏன் உங்களுக்கு ஊட்டி இல்லைன்னு கோவமா?
ஆ ஆசைதான், அடி வாங்குவீங்க குழந்தை முன்னாடி. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. நான் சாப்பிட்டே முடிச்சிட்டேன். ரெண்டு பேரும் வாங்கினதே நாலு இட்லி தான். அதுல ஒரு இட்லியை நீ சாப்பிடு நான் சாப்பிடுன்னு சொல்லி ஒன் ஹவரா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் மூணு இட்லிக்கு மூணு மணி நேரம் ஆகும் போல. மரியாதையா சாப்பிட்டுட்டு கிளம்புங்க, நேரமாச்சு. விளையாடிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். இங்க டைம் பாஸ் பண்றதுக்கா வந்திருக்கோம். ஆளை பாருங்களேன் ஆளை. அங்க ரகு மட்டும்தான் இருக்கான் ஹாஸ்பிட்டல்ல.
ஏங்க ஏங்க சாப்பிட வந்திருக்கோம்னு சொல்லிட்டு தானே வந்தேன். அப்புறம் என்ன, உங்க தொம்பி ஒண்ணும் கரைஞ்சிட மாட்டாரு, கவலைப்படாதீங்க.
அப்பா, நான் ஊட்டி விடுறேன் இப்போ உங்களுக்கு.
ரோஷன் அதெல்லாம் வேண்டாம்.
அப்பா. அம்மா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியாமா? ம் என்னடி எலியா அம்மனமா தெரியுது? ஆ, எந்த எலிமா முதல்ல ட்ரெஸ் போட்டுச்சு அம்மனமா தெரியுதுக்கு? என்ன பேசிக்கிட்டு இருக்க? ம் தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கேன். புதுசா ஃபோன் பண்ணி சாப்பிட்டியாங்கிற, நல்லா இருக்கியாங்கிற, அதுவும் நேத்து தான் இங்கிருந்து போயிருக்கா. ஏதோ காரியம் ஆகணும்னு தெரியுது. ம் என்ன விஷயம் சொல்லு. கேட்டுட்டு அதுக்கப்புறமா ஏன் எலி அம்மனமா தெரியுதுன்னு நான் சொல்றேன். ஆமா ஆமா, ம் சொல்ல மாட்டேன் பின்ன. ஒரு அக்கறையில தான் ஃபோன் பண்ணேன். சாப்பிட்டியா மாத்திரை போட்டியா அப்படின்னு சொல்லி. உனக்கு போய் ஃபோன் பண்ண பாரு, என்ன சொல்லணும்? ஆமா, ஏன் நான் இதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி பேசினதே இல்லையா என்ன? ஏதோ பேசதே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ற. ஃபோன் பண்ணியிருக்கான்ல இதுக்கு முன்னாடி. ரொம்ப பண்ணாதம்மா. ஆமா, சாப்பிட்டியா மாத்திரை போட்டியான்றதுக்காண்டி தான் ஃபோன் பண்ணேன். ஆ சரிம்மா சரி, நம்பிட்டேன். சாப்பிட்டுட்டேன், மாத்திரை போட்டுட்டேன். இனிமே போயிட்டு படுத்து உறங்க போறேன், சரியா? உறங்குறதுக்கு முன்னாடி நீ தான் ஃபோனை பண்ணி என் உயிரை வாங்கிட்டு கிடக்கா. ஃபோனை வைக்கேன், போதுமா? ஃபோனை வைக்கிறேன், வைக்கி. ஏமா ஏமா. அதுக்கு மட்டும் ஃபோன் பண்ணல. ஆ அதானே பார்த்தேன், எலியா அம்மனமா ஓடுதுன்னு சொல்லி. எனக்கு தான் தெரியுமே இந்த எலியை பத்தி, எந்தெந்த நேரத்துல எந்தெந்த மாதிரி எப்படி எப்படி மொழியை மாத்தோம் டைப்பை மாத்தோம் சொல்லி. எடி உனக்கு அம்மா நானு, சரியா? ம் எனக்கு பிள்ளை நீ. சொல்லு என்ன தேவை, என்ன விஷயம், என்னத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன்னு சொல்லி. அதை விட்டுட்டு சாப்பிட்டியாங்கிற, தூங்குனியாங்கிற, மாத்திரை போட்டியாங்கிற. நீ இல்லைன்னா நான் நேரத்துக்கு இருக்கிறத சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுட்டு அப்படியே உறங்கிடுவேன். எனக்கு என்ன வேலை கிடக்கு? ஆமா, நீ இருந்தாதான் பின்னாடியே குழந்தைய துரத்திட்டு ஓடுற மாதிரி சாப்பிடுவானு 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 பின்னாடி ஓட வேண்டியது கிடக்கு. நீ இல்லைன்னா நான் கரெக்டா சாப்பிட்டுட்டு தான் இருக்க தான் செய்வேன். ஆ சரி சரி, ஓவரா பேசாத. என்னாலதான் நீ சாப்பிடாம நேர நேரத்துக்கு இருக்க, போதுமா? ஒத்துக்கிறேன். இப்ப அது விஷயம் இல்ல. இங்க இருக்கல்ல, எங்க இருக்கல? ஐயோம்மா, அதே என் மாமியார் வீட்டுல இருக்கலம்மா. ஆமா, அது எனக்கு உடம்பு சரியில்லைன்னா இந்த கடுங்காப்பி போட்டு தருவேல, இஞ்சி தட்டி ஏலக்காலாம் தட்டி போட்டு, அது எப்படி செய்யணும் சொல்லு? ஏன் எதுக்கு? ஐயோ தாயே சொல்லு. எடி மாசமா இருக்கும்போது இஞ்சிலாம் போட்டு அதிகமா குடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீ அதையெல்லாம் எதையும் குடிக்காத, உடம்பு எதனா சரியில்லையா? இரு, மாப்பிள்ளை தம்பிக்கு ஃபோன் பண்ணி வேணா சொல்றேன். மாப்பிள்ளை அங்க இல்லையே கூட உங்ககிட்ட. ஆமா, நீ வந்துதான் என்ன அவர் பாத்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நான் இப்ப ஃபோன் பண்ணாலே அவர் தானே வந்துருவாரு. ஐயோ எனக்கு இல்லம்மா, எங்க வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு போட சொல்லி என் மாமியார் அனுப்பி விட்டாங்க. எனக்கு தான் தெரியாதுன்னு சொல்றேன், கேட்க மாட்டேங்கிறாங்க.
இப்ப எதுக்கு சிரிக்கிற நீ? இல்ல இங்க இருக்கும் போதே என்ன நல்லா ஏமாத்திக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு கிடந்தல நீ. ம் இதை எடுத்து தானு அப்படின்னா போதும், அம்மா எனக்கு கால் வலிக்குது, கை வலிக்குது, முதுகு வலிக்குது, மூக்கு வலிக்குதுன்னு போய் படுத்துப்பா. இப்போ காப்பி போடுறது என்ன, சமைக்கிறது என்ன? ம் நடத்து நடத்து. அதாண்டி இருக்க வேண்டிய இடத்துல சிலதுங்களா இருந்தாதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த கதை தான் நீலாம். நீ இங்க இருந்தேன்னு வச்சுக்கோ, என்ன ஏமாத்திக்கிட்டு மிளகா அரைப்பேன் என் மண்டையில. அங்கன இருந்தா ஒழுங்கா தான் கிடக்க. என்ன ஐயோ அம்மா நீ வர என்ன படுத்தாதம்மா, தயவு செஞ்சு சொல்லுமா. எடி மாசமா இருக்கா, உன்னையே காப்பி போடு, அதை செய்ய இது செய்யின்னு வேலை வாங்கிக்கிட்டு இருக்கா உன் மாமியாரு. எல்லா வேலையும் அவங்க செஞ்சுட்டாங்க. ரேஷ்மாக்கா மேரேஜ் பத்தியே பேசுறக்காண்டி அந்த அம்மா வந்திருக்காங்க, அந்த அண்ணனோட அம்மா. அதுக்காண்டி காஃபி போட சொன்னாங்க. காஃபி எனக்கு போட தெரியும், நான் போட்டுருவேன். ஆனா அவங்க காஃபி குடிக்க மாட்டாங்களாம். உடம்பு சரியில்லைன்றதுனால அதெல்லாம் அவங்க பையன் குடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களாம். இந்த பிளாக் காஃபி மட்டும் குடிப்பாராம். அதான் கடுங்காப்பின்னு சொல்லுவேல, அதுதான். நான் இது வரைக்கும் அதெல்லாம் போட்டதே இல்லையே. சமையலே ஏனோ தானோன்னு தான் பண்ணுவேன். என்னதான் செஞ்சு வச்சாலும் ரகு நல்லா இருக்குன்னு சாப்பிட்டு போயிடுவாரு. இவங்களுக்குன்னு ஒன்னே ஒரு மாதிரி இருக்கு போடுறதுக்கு. நீ சொல்லுமா. எடி தண்ணியை ஊத்தி நல்லா வெண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் ஒரு காப்பி தூள் பாக்கெட்டை பிரிச்சு அதுல போடு. போட்டுட்டு இஞ்சி தட்டி போடு, ஏலக்காய் தட்டி போடு, அப்புறமா சீனி எவ்வளவு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு காப்பி ஆத்தி எடுத்து போய் குடி. அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு? அளவு அளவு என்ன அளவு? ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கோ, அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா வேணா வச்சுக்கோ கொதிக்கிறதுக்கு. ஒரு காப்பி தூள் பாக்கெட் இருக்குல்ல ரெண்டு ரூபாய், அது முழுசா தட்டி போடு. இஞ்சி ஒரு துண்டு, ஒரு சின்ன துண்டு எடுத்து நச்சு போடு. ஏலக்காய் ஒன்று போடு போதும். சீனி கூட உனக்கு சொல்லணும் அளவு எவ்வளோ போடணும்னு போட்டு இருந்து கொடு. நல்லா இருக்குமாமா? நல்லா இல்லைனா? ம் நல்லா இல்லைன்னா உன் மாமியார் தலையில போட்டு ஓட. வேற என்ன பண்றது? ஆளை பாரு ஆளை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் சொல்ல முடியும். நல்லா இருக்குமா நல்லா இல்லைன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? நேர்ல இருந்தா பரவாயில்ல போட்டு தருவேன். அதுவும் கரெக்டு தான்.
அத்தை.
ஐயா முத்துமாரி, நீ தானேயா?
ஆ நான் தான் அத்தை.
முத்துமாரியா வந்திருக்காரு? ஆமா, என்னன்னு தெரியலையே.
அத்தை எங்க இருக்கீங்க?
ஐயா மேலதான் போன் பேசிக்கிட்டு இருக்கேன், மேல வரியா?
ம் சரிங்க அத்தை, இதோ வரேன்.
சரி போன வை. அம்மா அவ்வளவுதானா? எடி அவ்வளவுதான், போன வை. சும்மா அவ்வளவுதானா அவ்வளவுதானா நினைக்கிட்டு கிடப்பா.
ரெண்டு பேரும் என்கிட்ட அடி வாங்குவீங்க சொல்லிட்டு வாங்க கிளம்புவோம், நேரமாச்சு. மாத்தி மாத்தி விளையாடிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
ஏங்க நீங்க வேணா போங்க, நாங்க ரெண்டு பேரும் ஓட்டி விட்டுக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? என்னடா?
ஆமாப்பா, இங்க நாங்க கூட்டி விடுறேன்.
ஆ
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ம் அது சரி.
ஆ, எனக்கும் போதும், இனிமே சாப்பிட முடியாது ரோஷன். நீ சாப்பிடுறியா இன்னொரு இட்லி?
எங்க அவன் அதிகமாக ஊட்டினா வாமிட் பண்ணிடுவான், வேண்டாம். வீட்லயே வரும்போது பாட்டி நிறைய தான் ஊட்டி கூட்டிட்டு வருவாங்களே. வெளியே வர வரோம்ல, பாட்டி எப்படியும் வெளியே வரோம்னு தெரிஞ்சா அப்போ எக்ஸ்ட்ரா ஊட்டி தான் கூட்டிட்டு வந்திருப்பாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராலாம் தராதீங்க, போதும், நம்ம கிளம்புவோம், நேரமாச்சு.
அப்பா.
என்ன ரோஷன், சாக்லேட் எதுனா வேணுமா? காரமா இருக்கா?
ஆமா, வெறும் இட்லி சாப்பிட்டு உங்களுக்கு காரமா இருக்கும். சாம்பாரும் தொடல, சட்னியும் தொடல, வெறுமனே இட்லியை மட்டும் தான் பிச்சு பிச்சு ஊற்றிருக்கீங்க. அடி வாங்குவீங்க, அவனுக்கு எடுத்து விடாதீங்க சொல்லிட்டேன்.
அவ கிடக்கா, நீ சொல்லு என்ன வேணும் தங்கத்துக்கு?
எனக்கு நீங்க தான் வேணும். நீங்க என் கூட இருங்க. நீங்க எதுக்கு போறீங்க என்ன விட்டு விட்டு? ப்ளீஸ் பா, எங்க போவாதீங்க, ப்ளீஸ் பா, எங்க கூட இருங்கப்பா.
இனிமே உங்க கூடயே தான் இருப்பேன், என் தங்கத்து கூடயே தான். என் தங்கத்தை விட்டுட்டு நான் எங்க போப் போறேன்? எங்கேயுமே போக மாட்டேன், சரியா? ம் அப்பா வேலைக்கு போனோம்ல, காலையில வேலைக்கு போயிட்டு ஈவினிங் உங்க கூட வந்துருவேன், சரிங்களா? உங்களை தூங்க வச்சுட்டு உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி உங்க கூட விளையாடி எல்லாமே இனிமே ரோஷன் கூட தான். ம் செல்ல குட்டில இப்படி எல்லாம் மூஞ்சி வச்சுக்க கூடாது. என் தங்கம்லாம் அழுக்க கூடாது. என் தங்கம் என்ன சொன்னாலும் இந்த அப்பா கேட்பேன். என் தங்கத்துக்கு என்னென்னலாம் வேணும்னு சொல்லுங்க, அப்பா வாங்கிட்டு வரேன். என் தங்கம் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வரும்னு எனக்கு தெரியாது, இல்ல நான் என் தங்கத்துக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருப்பேன்.
அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் நிறையலாம் வாங்கி தர வேண்டாம். ஏற்கனவே ரகு வாங்கி கொடுத்ததே வீடு ஃபுல்லாக இருக்க தான் செய்யுது. அவன் அதை எதையும் எடுக்க மாட்டான். எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருப்பான். நீங்கள் அதெல்லாம் எதுவும் வாங்கி அவனை கெடுக்காதீங்க. ஆமாம். அப்புறம் அவனை வந்து பார்க்குறதெல்லாம் ஓகே தான். தினமும் வந்துலாம் பழக்கப்படுத்தாதீங்க. அதே பழக்கத்துக்கு இருப்பான். அப்புறம் நீங்கள் ஒரு நாள் வரலன்னா கூட அப்படியே அழுதுகிட்டே இருப்பான், சமாளிக்க முடியாது. இன்னைக்கே அப்படி தான் பண்ணான். சரி ஓகேன்னு தான் கூட்டிகிட்டு வந்தேன். நீ நீங்கள் அப்படி பழகாதீங்க.
ஆமா, உங்களை பார்க்க வரேன்னா தான் வேண்டாம்னுவீங்க. என் பையனை பாக்குற கூடவா கூடாது?
ம் திருத்தவே முடியாது உங்களை.
நீங்க அப்ப போவீங்களா அப்ப என்ன விட்டு?
என் தங்கத்தை விட்டு நான் எங்க போவேன்? எங்கேயுமே போக மாட்டேன், உன் கூடயே தான் இருப்பேன். அது அம்மா சும்மா சொல்றாங்க.
ஏங்க?
ம் சொல்லுங்க.
ம் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கலாமா?
என்ன சொன்னீங்க? இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
ஐயோ குழந்தை இருக்கான்.
இல்ல இல்ல பரவாயில்ல சொல்லுங்க.
கல்யாணம் பண்ணிக்கலாமா சீக்கிரமான்னு கேட்டேன், போதுமா?
ஏங்க என்னை விட்டு பிரிஞ்சு உங்களாலையும் இருக்க முடியல அப்படிதானே?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சொன்னேன் அவ்வளோதான். இவனும் அப்பா அப்பான்னு எப்போ பாரு உங்களையே தான் பேசிக்கிட்டு உங்கள் மேலேயே தான் பிரியமாக இருக்கான். ஸோ அதனால தான் சொன்னேன், வேற எதுவும் இல்லை.
ஆனா எனக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு மாசம் கேப் விடலாம்னு தான் தோணுது.
ஏன் ஏன் ஏன்?
ஏன்னா ரேஷ்மா இப்பதானே என்ன லவ் பண்றேன்னு அக்செப்ட் பண்ணிருக்காங்க. சோ இன்னும் கொஞ்ச நாள் லவ் பண்ணலான்னு.
ஆ ஆமாம் ஆமாம். சரி சரி, நேரமாச்சு, கிளம்புவோமா?
வேண்டாம், இங்குமே இருக்கணும். ப்ளீஸ்.
நாங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம், நீங்க போங்க.
அடி வாங்குவீங்க ரெண்டு பேரும், வாங்க.
ப்ளீஸ் பா, எங்க கூடயே இருங்க. நீங்க எங்க விட்டு போவாதீங்க.
நான் எங்கேயும் போக மாட்டேன்டா, உங்க கூடயே இருக்கேன், போதுமா?
ஏங்க உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன். கடைசி வரைக்கும் இதே மாதிரி இருப்பீங்கல்ல, மாறிட மாட்டீங்களே?
ஏங்க நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை, ஒரு மாதிரி தயக்கம் பயம், என்ன சொல்கிறதுன்னு தெரியல. விட்டுற மாட்டீங்கன்னு தெரியும், இருந்தாலும் ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது. அதான் கேட்டேன். விட்டுற மாட்டீங்கல்ல என்னையும் என் குழந்தையும்? உங்களை நம்பி தான் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருக்கேன்.
அது வந்து
இப்போ சொல்றேன், சத்தியமா எனக்கு என்ன ஆனாலும் என் உயிரை கூட விடுவேன். ஆனா உங்க ரெண்டு பேரையும் விடவே மாட்டேன். என் குழந்தைன்னு சொன்னீங்கல்ல, இனிமே தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க. நம்ம குழந்தை, என் தங்க குழந்தை இது, சரிங்களா? ம் ரெண்டு பேரையும் நல்லபடியா பார்த்துப்பேன். ம் இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆஹ் எப்பவும் நல்லபடியா பார்த்துப்பேன், எப்பவுமே எந்த சுச்சுவேஷன்லயும். எங்க அம்மாவை நினைச்செல்லாம் பயப்பட வேண்டாம். எங்க அம்மா எப்பவுமே சாஃப்டான கேரக்டர் தான். அதுவும் இல்லாம அவங்க சத்தம் போட்டு பேசி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. என்கிட்ட நடந்துக்கிறத வச்சு நான் சொல்லல, யாருக்கிட்டையும் எங்க அம்மா இது வரைக்கும் சத்தம் போட்டு பேசுனதே இல்லை. அதனாலதான் சொல்றேன், எங்க அம்மாவை நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. ஆஹ் நான் உங்களுக்கு தெரியும், என் மேல எந்த சந்தேகமா இருந்தாலும் வெயிட் பண்ணியே கல்யாணம் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஐயோ சந்தேகப்பட்டுலாம் இல்லைங்க. நான் எங்க உங்க மேல சந்தேகப்பட போறேன்? ஏதோ ஒரு பயமா இருக்கு, எதுன்னு தெளிவா சொல்ல தெரியல, ஒரு மாதிரி இருக்கு. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும் தானே? இல்லைன்னா நடக்காதா? நிறைய கேள்வி இருக்கு. என்னைய அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க, என் குழந்தைய அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க. நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டது கூட எனக்கு பெரிய விஷயமா தெரியல. ஆனால் உங்கள் அம்மா எங்கள் ரெண்டு பேரையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் ரோஷனை அவங்க வாயாலே இவர் தான் உங்கள் அப்பான்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்த நேரத்தில் ஏதோ ஒன்று என்னை சுற்றி அவ்வளோ பாதுகாப்பாக நான் உணர்ந்தேன். அவங்க மேலெல்லாம் எனக்கு எந்த பயமும் இல்லை, உங்கள் மேலேயும் எனக்கு எந்த பயமும் இல்லை. ஆனால் என்னன்னு தெரியல, கல்யாணம் நல்லபடியாக நடக்குமான்னு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அதான் ஒரு மாதிரி நெருடலாகவே இருக்குது மனசில். மனசுக்கு பட்டுச்சுன்னு கேட்டேன், எங்களை நல்லபடியாக பார்த்துப்பீங்களான்னு. மற்றபடி வேற சந்தேகம்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஐயோ ரேஷ்மா, எனக்கு உங்ககிட்ட பிடிச்சதே நல்லா தைரியமா போல்டா எந்த விஷயம்னாலும் ஃபேஸ் பண்றது தான். ப்ரொஃபஷனலா இருக்கட்டும், பர்சனலா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் வந்து பாருன்னு நிப்பீங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி மீட்டிங்கே நம்ம ரெண்டு பேருக்குள்ள அப்படிதான் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி தயங்கி தயங்கி பேசுற ரேஷ்மா எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. தயவு செஞ்சு என் ரேஷ்மா எப்படி நார்மலா இருப்பாலோ அதே மாதிரி இருங்க. எப்பவுமே உங்களையும் நம்ம பையனையும் பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு. உங்களுக்கும் என் பையனுக்கும் எதுவுமே ஆகாம நான் பாத்துப்பேன். ம் நம்பி கல்யாணம் பண்ணிக்கலாம் இந்த பையனை. ஆஹ் நல்ல பையன் தாங்க. அப்பப்போ விளையாட்டுத்தனமா ஏதாச்சும் ஆர்வ கோளாறுல பண்ணுவான். ஆனா ஆஹ் உங்க விஷயத்துலயும் குழந்தை விஷயத்துலயும் விளையாட மாட்டேன். சீரியஸா இருப்பேன், கண்டிப்பா சீரியஸா இருப்பேன். நம்பி கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஆஹ் நீங்களும் என்ன நல்லபடியா வச்சு பாத்துக்கணும்னு சொல்லிட்டேன். ஆமா.
ஒரு காப்பி தான் போட்டுட்டு வர சொன்னேன், அதுக்கு எவ்வளோ நேரம் பார்த்தீங்களா?
அந்த பிள்ளை தான் சொல்லிச்சு தெரியாதுன்னு சொல்லி. அந்த பிள்ளைய சொல்லி என்ன ஆக போகுது? தெரியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அதை செஞ்சுதான் ஆகணும்னு சொல்றதுல தானே தப்பு இருக்கு. ம் நம்மளுக்காண்டி அந்த பிள்ளை ஏதோ ஒன்று செய்யறக்காண்டி போயிருக்கு. அப்ப அதை நம்ம பாராட்ட தானே செய்யணும். குறை சொல்றதுல என்னமா இருக்கு? சரி பரவாயில்லம்மா இருக்கட்டும். ரேஸ்மா ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருமா போய் பார்த்துட்டு வந்துடலாம். நான் அந்த அம்மாவும் இருப்பாங்க, அப்படியே போயிடலாம்னு நினைச்சேன்.
இப்போ எப்படி போறதுன்னு தெரியல. நான் வேணா அவனை ராம ஆஸ்பத்திரியில இருந்து வர சொல்லட்டுமா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், ரேஷ்மாவோட அப்பா வீட்டில் தான் இருக்காரு. இப்போ கொஞ்சம் சின்ன வேலை விஷயமா வெளியே போயிருக்காரு. ஃபோன் பண்ணி சொன்னா வந்துருவாரு. நம்ம அவரை கூட்டிக்கிட்டே போயிடலாம், சரிங்களா? ம், நீங்க எதுவும் பதட்டமாகாதீங்க.
ஆ அப்ப சரி. ஜாதகம் யார்கிட்ட பார்க்கணும்னு எதனா இருக்கா உங்க சைடு?
ஆஹ் அப்படியெல்லாம் இவங்க கிட்ட தான் பார்க்கணும் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அதுவும் இல்லாம இந்த ஜாதகம்லாம் பார்த்து நாங்கள் கல்யாணமும் முடிவு பண்ண மாட்டோம். ரகு கல்யாணமே அப்படிதான், லவ் பண்ணிட்டாங்க. சரி லவ் பண்ணவங்களே எதுக்கு பிரிச்சு வச்சுக்கிட்டு வானேன்னு கல்யாணம் பண்ணி வச்சதுதான். எங்களுக்கு இந்த ஜாதகத்துலதான் எந்த விருப்பமும் இல்லை. நீங்க ஏதோ ஜாதகம் பார்க்கணும்னு சொல்றீங்களேன்றதுக்காண்டி தான் நான் சரின்னு சொன்னேனே. இந்த ஜாதகமும் என் மாமியார் எழுதி வச்சதுதான். நானும் இந்த ஜாதகம் இதெல்லாம் நம்புறது இல்லை.
எனக்கு இந்த ஜாதகத்துல ரொம்ப நம்பிக்கை இருக்குமா. எனக்கு ஜாதகத்துல என்னெல்லாம் சொல்றாங்களோ அப்படியே நடந்தாப்புல இருக்கும். அதனாலதான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சந்தோஷமா ஜாதகத்தை பார்த்து ஆரம்பிக்கலாமேன்னு சொல்லி.
ஆ தப்பு ஒன்றும் இல்லை, பார்க்கறது பார்க்கலாம். அவங்க எதனா தப்பா மாத்தி சொல்லிட்டாங்க இல்லை எதனா சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு தான் சங்கட்டமா இருக்கும். அதனாலதான் சொன்னேன்.
என்னன்னு போய் பார்ப்போம். அப்படி எதனா இதுவா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா நம்ம பரிகாரம் எதனா செஞ்சிருவோம் கல்யாணத்துக்கு முன்னாடி. எதுக்கு அதை குறையாவே விட்டுக்கிட்டு இருக்கணும் என்ன? ஆ
உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதையே பண்ணிடலாம், பிரச்சனை இல்லைம்மா. நீங்க தயங்கி தயங்கிலாம் எங்ககிட்ட கேட்கணும்லாம் எதுவுமே இல்லை. அப்புறம் ரேஷ்மா கல்யாணத்துக்கு முதல் வாட்டி பண்ண நகையே ஒரு நூத்தி ஐம்பது பவுன் கிட்ட இருக்கு. நீங்க எவ்வளவு எதிர்பார்க்குறீங்கன்னு எதனா சொன்னீங்கன்னா.
ஐயோ கடவுளே, இங்க பாருங்க, நகை நட்டை நான் தூக்கிட்டு போக போறது இல்ல. உங்க பொண்ணுக்கு நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கீங்களோ பண்ணுங்க, பண்ண வேண்டாம்னு நினைக்கீங்களா பண்ணாதீங்க. என் பையனும் நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறான், சொந்த வீடு இருக்கு. என் மருமவளுக்கு சாப்பாடு போற அளவுக்கு அவனுக்கு தெம்பு இருக்கு. என் மருமவளும் சம்பாதிக்கதான் செய்யறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வாழ்க்கைய பாத்துக்கிட்டா போதும். இதுல நகை நட்டுலாம் எதுக்கு? நானும் எதுவும் சொத்துலாம் எங்ககிட்ட எதுவுமே இல்லம்மா. அந்த வீடு மட்டும்தான் இருக்கு. அதுவும் அவனா உழைச்சி கட்டின வீடுதான். நான் இதையும் தெளிவா சொல்லிடுறேன். காசு பணம் இல்லாத இடத்துல எடுத்துட்டு போய் அப்புறமா கொடுத்துட்டுமேன்னு நீங்க சங்கட்டப்படாதீங்க. எங்ககிட்ட இதுதாம்மா இருக்கு. ஆஹ் ஊர் காட்டுக்குள்ள ஒரு ரெண்டு ஏக்கர் நாளும் என்னமோ கிடக்குன்னு நினைக்கேன். அதுவும் எங்களுக்குன்னு இல்லை, அங்காளி பங்காளி நாலு பேர் சேர்ந்தாப்புல இருக்கு. அரை கிரவுண்ட் வேணா வரும், அவ்வளவுதான். ஆஹ் இது தெளிவா சொல்லிட்டோமா. சொத்து பத்துலாம் எங்ககிட்ட எதுவுமே இல்லை. நீங்க பார்த்து யோசிக்கோங்க. அப்புறம் ஏமாத்தி கல்யாணம் முடிச்சிட்டோம்னு சொல்லாதீங்க.
ஐயோ அப்படிலாம் நான் இல்லை. நகை பாசு பணம் இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னேன், வேற எதுவும் இல்லை. எங்ககிட்ட இருக்கு உங்ககிட்ட இல்லைன்னு நான் குத்தி காட்டுறேன்லாம் நினைக்காதீங்கம்மா.
இல்ல இல்லம்மா, நானே சொல்றேன், அவ்வளவுதான். அது உங்க மருமவ சவுண்டு தானே?
ஆமா, என்னாச்சுன்னு தெரியல, கத்துறா. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மா. ஐயோ கடவுளே, என்னத்த பண்ணான்னு தெரியலையே. போகும்போதே சொல்லிட்டு தானே போனா. நான் பாத்துக்கோங்க, நான் வந்து சாயந்திரம் போல கூட்டிட்டு போறேன்னு சொல்லி சண்டை கிண்ட போடாதீங்க, அவளுக்கு உடம்பு சரியில்லை, மாசமா இருக்கான்னு. என்னத்த பண்ணான்னு தெரியலையே, கத்துறால. கையில எதையாச்சும் கொட்டிட்டாளா? எடி அனு, கொஞ்சம் கூட அறிவே இல்லை. ஒரு வேலை சின்ன ஒழுங்கா செய்ய மாட்டியோ?
ஆ, ஆ.